அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு மக்ஃபிரத்துஹு ஆஃபியத்துஹு சலாமத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். இன்ஷா அல்லாஹ் தலாயில் கைரா ஓதிட்டு தான் நம்ம படிப்போம். அதனால் இன்ஷா அல்லாஹ் உங்கள் வீட்டில் இருந்தால் எல்லாருமே ஓதிக்கிறீங்க இன்ஷா அல்லாஹ். உனது அதன் என்னும் சுவனத்தில் அவர்களுக்கு விசாலமாக்கு. அதுன்னா அது ஒரு ஜன்னத்துடைய சொர்க்கத்துடைய பேர். உன் தயவால் பன்மடங்கு நன்மைகளை வெறுப்புக்குரியதாக இல்லாமல் மகிழ்வுக்குரியதாகவும் இறக்கப்பட்ட உனது வெற்றி தரும் நன்மைகளிலிருந்தும் காரணமாக்கப்பட்ட உனது உயர் பரிசுகளில் நிறைவானதையும் அவர்களுக்கு நற்கூலியாக்கிவிடு. அப்படின்னா என்ன? அவ்வளோபடிய ரஹமத்தான பரக்கத்தான சொர்க்கத்தை அவங்களுக்கு வெறுப்பு இல்லாமல் அந்த மகிழ்ச்சிக்குரிய பார்த்த பாக்கியத்தை அவங்களுக்கு கொடுத்துன்னு சொல்லி அல்லாட்ட நம்ம என்ன செய்கிறோம், கேட்குறோம். யா அல்லாஹ், அவர்களின் கட்டிடத்தை மக்களின் கட்டிடத்தை விட உயர்வாக்கு. உன் சமூகத்தில் அவர்களுக்கு தங்குமிடத்தையும் விருந்து உபசாரத்தையும் சங்கியாக்கிடு. அவர்களுக்கு அவர்களின் ஒளியை முழுமையாக்கிடு. மேலும் நீ அனுப்பி வைத்த ஒப்புக்கொள்ளப்படும் சாட்சியத்தையும் பொருந்தி கொள்ளப்பட்ட சொல்லையும் சத்தியம் அசத்தியத்திற்குரிய நீதி வழங்குதலையும் மகத்தான ஆதாரத்தையும் அவர்களுக்கு நற்கூலி ஆக்கிவிடு அப்படின்னு என்ன செய்கிறோம், நம்ம அல்லாட்ட கேட்குறோம். இந்த பாக்கியத்தெல்லாம் அவங்களுக்கு கொடுத்துரு அல்லா அப்படின்னு சொல்லி நம்ம அவங்களுக்கு அல்லாட்ட கேட்குறோம். சரி, இப்போது அது என்னது, நபி ரசூலுல்லாவுடைய கவிதையை படிப்போம். எல்லாரும் எழுதி வச்சுங்கன்னு சொன்னேன். இன்ஷா அல்லாஹ் முடிஞ்சால் எழுதி வச்சுங்க. சரி, ஸல்லல்லாஹு அலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். பிறருடைய பிணியாளர்களுக்கு எல்லாம் ஔடதமாய் அமைந்து பிணியை அகற்றி மனங்குளிரச் செய்து அழகு பார்த்த எங்கள் காத்தமுன் நபியாம் அழகுமுத்தே, எங்கள் ஹபீபே, எங்கள் ரஹ்மத்துல் ஆலமீனே, எங்கள் சாந்த நபி, எங்கள் சத்திய நபி, எங்கள் நபி, எங்கள் ஹபீபாம் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படின்னா என்ன? பிணினா நோயாளி, நோயாளிக்கெல்லாம் என்ன ஔடதம்னா மருந்து. அமைத்து பிணியாற்றி மனங்குளிர செய்த யார்? ரசூல்லா. அவங்க என்ன செய்வாங்க, அவங்கள்ட்ட நம்ம துவா செஞ்சோம்னா நம்ம பிணியை வந்துட்டு அல்லாஹ் துவா செய்வாங்க. எந்த மொழிக்கும் எந்த மதத்தினருக்கும் நீதியையும் உண்மையையும் நீதி பிறழாது வழிகாட்டுதலையும் தந்து எல்லா உயிர்களுக்கும் ஏந்தல் ஏந்தலை ஏற்றுக்கொண்டு புகழ்பாடக்கூடிய தகுதியையும் வல்லமை நிறைந்த ஏந்தல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று வாய் மணக்க வாய் இனிக்க கூறி மனங்களை மகிழ்வித்து தரணியில் வந்துதித்த எங்கள் நபி அழகுமுத்த எங்கள் ரஹமத்துல் ஆலமீன எங்கள் ஹபீபே எங்கள் தாகா நபி எங்கள் சத்திய நபி எங்கள் சாந்த நபி எங்கள் ஹபீபாம் யார சொல்ல. அப்படின்னா என்ன? எந்த மதனாக இருந்தாலும் நீதியையும் நியாயத்தையும் உண்மையையும் நீதி பெறலாமல் வழிகாட்டுதலையும் தந்து எல்லா உயிருக்கும் ஏந்தலை ஏற்றுக்கொண்டு புகழ் பாடக்கூடிய தகுதியையும் வல்லமை நிறைந்த ஏந்தல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படின்னா என்ன? எந்த மதத்தினாரும் என்ன செய்வாங்க? நம்ம ரசூலுல்லாவை ஏந்துக்குவாங்க. ஏன்னா அவங்க எல்லாருக்கும் இப்போ வந்து நம்ம துனியா வந்து அழியிற வரையிலும் உருவாகிற எல்லா உயிர்களும் யாருக்கு உம்மத்து? ரசூலுல்லாவுக்கு தான் உம்மத்து. அதனால எல்லா நன்மையும் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கிறது மாதிரி. அதனால நீதி நியாயத்தையும் அவங்க என்ன செய்வாங்க? எல்லாரும் கொடுப்பாங்கன்னு சொல்கிறோம். சரி, அப்புறம் எல்லாரும் இன்னும் என் நம்பரை கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. 99939 போடுங்க. அப்புறம் 44, அப்புறம் 0, அப்புறம் 11, அப்புறம் 87. சரி, இன்றைக்கி என்ன பேச போகிறேன் அப்படின்னா இன்ஷால்லா லைலத்துல் கத்ர் இரவை பற்றி பேச போகிறேன். இப்போ வந்து இந்த வெள்ளிக்கிழமை போச்சுன்னா இன்னும் எத்தனை நாள் இருக்குது? ஒரு 4 நாள், 3 நாள், 5 நாள்னு வச்சுக்கணுங்களேன். அதுக்குள்ளே என்ன செய்யணும்? நம்ம வந்து அந்த இடத்து நாளை வீணாக்கக்கூடாது. முடிஞ்சவங்க இக்திகாப். இக்திகாப்னா என்ன? நம்ம அந்த தொழுகை இடத்துலையே இருக்கணும் கூடுமான வரையும். அதுக்காண்டி வீட்டில் யாரும் இல்லைன்னா வேலை செய்யணும்னா வேலை செய்யலாம். ஆனால் வாயில் என்ன செய்யணும்? செலவாத்து, அல்லாவுடைய திக்கிரு, அல்லாஹ் புகழுறது, அப்புறம் அல்லாஹ் மஹபுல்லி வருகம்னி, இப்படி மன்னிப்பு, இப்படி எல்லாமே என்ன செய்யணும்? கேட்டுக்கிட்டே இருக்கணும். அதுக்கு பேர் தான் இக்திகாப்னா. இக்திகாப்னா அல்லாட்ட நியத்து வைக்கணும். அல்லா நான் இக்திகாப் இருக்கிறேன், என்னுடைய எல்லா ரஹமத்தும் பரக்கத்தும் இம்மைக்கு மறுமைக்கும் எங்களுக்கு கொடுத்துடல்லா அப்படின்னு கேட்டு வைக்கணும். இன்ஷால்லா நான் வச்சுக்கிட்டேன், நீங்களும் வச்சுக்கோங்க இன்ஷால்லா. சரி, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா லைலத்துல் கத்ருடைய பாக்கியம் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம் இன்ஷால்லா. இன்று பேச போகிறேன். கதிர் இரவின் மகிமை என்ன, லைலத்துல் கத்ர் மகிமை என்ன? அந்த இரவின் பாக்கியத்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கண்ணியமிக்க இரவாக்கி வைக்கிறான். அந்த இரவு வந்து என்ன சொல்கிறான் அல்லாஹ்? கண்ணியமிக்க இரவு. ஏன் அப்படின்னா நம்ம வந்து சாதாரண நாளையில் நம்ம ஒரு வணக்கம் ஒரு தொழுகு 2 ரக்கா தொழுதோம்னா 2 ரக்காத்துக்குள்ள நன்மை தான் தருவான். அந்த லைலத்துல் கத்ர் இரவு அன்னைக்கு நம்ம தொழுதோம்னா 83 வருட நன்மையை தல்லா தருவானா. அப்படி இல்லைன்னா 1000 வருட நன்மையை நமக்கு தருவானா. அதனால் என்ன செய்யணும்? எல்லா நேரமும் நம்ம தொழுவோம் தான். அதனால் அன்னைக்கும் தொழுங்க. அது என்னைக்கு லைலத்துக்குன்னு நமக்கு தெரியாது. அது யாருக்கு உணர்த்துவானா யாருக்கு காட்டி கொடுவானா அதுவும் நமக்கு தெரியாது. ஆனால் அந்த இரவில் வந்து நாய் குலைக்காதுன்னு சொல்லுவாங்க. பனி வந்து அந்த பனி மழை மாதிரி பனி பொழியுமா. அப்போ வந்து ரம்மியமாக இருக்குமா. அப்புறம் வந்து மலக்குமார்கள்லாம் என்ன செய்வாங்க? வானம் பூரா பூமி பூரா இறங்கி வந்து இருப்பாங்க. அப்புறம் வந்து அந்த அந்த பாக்கியம் வந்து சுபுவுடைய நேரம் வரையிலும் இருக்குமா. எப்போ அல்லாஹ் இறக்குறானோ அந்த நேரத்தை, அந்த ரஹமத்தை சுபுடைய நேரம் வரைக்கும் இருக்கும். அதனால் சுப தொழுதுட்டு தூங்கிடாதீங்க. சுப தொழுதுட்டு இஸ்ராக் தொழுகிறவங்க இன்ஷா அல்லாஹ் தொழுங்க. கூடுமான வரையும் அந்த கடைசி நோன்பு வரையிலும் அந்த நாளில் சுபு தொழுதுட்டு தூங்கிடாதுங்க. முடிஞ்சவங்க இபாதத்தில் இருங்க. ஒரு 6:30 மணிக்கு, 6:30 மணிக்கு தான் இப்போ சூரியன், 6:20க்கு சூரியன் உதிக்குதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், 6:20க்கு தான் நான் தொழுகிறேன், இஸ்ராக் தொழுகிறேன். அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, முடிஞ்சவங்க செஞ்சுக்குங்க. ஆமாம், குத்துனா தானே கூலி கொடுப்பான்ல. நான் செய்கிறேன், அதை வந்து உங்களுக்கும் சொல்கிறேன், நீங்களும் செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். இப்போ என்ன சொல்ல போகிறேன்னா, இதில் ஒரு லைலத்துல் கத்ர் இருக்க வந்து ஒரு சூறா இருக்குது. இன்னா அன்சல்நாகுன்னு அதுக்கு பேர். இன்னா அன்சல்நாகு. இதை பாருங்கள் என்ன சொல்கிறேன்னு. இன்னா அன்சல்நாகு ஃபி லைலத்தில் கதிர். லைலத்தில் சொல்லணும், தப்பாக ஓதிடக்கூடாது. இன்னா அன்சல்நாகு ஃபி லைலத்தில் கதிரி வமா அதுராக்க மா லைலத்தில் கதிரி. அதுலேயும் தீ சொல்லணும். தூ ஒரு இடத்துல வரும், ரெண்டு இடத்துல தீ வரும். இன்னா அன்சல்நாகு ஃபி லைலத்தில் கதிரி வமா அதுராக்க மா லைலத்தில் கதிரி. அப்புறம் வருது பாருங்கள் லைலத்துல் கதிரி, மூணாவது லைலத்துல்னு வரும். ரெண்டு தடவையும் லைலத்தில் கதிரி, மறுபடியும் வமா அதுராக்க மா லைலத்தில் கதிரின்னு வரும். அப்புறம் மூணாவது சொல்லும்போது மா லைலத்துல் கதிரி, லைலத்துல் கதிரி. ஆமாம், ஹைரும் மின் அல்பி ஷஹர் தனசலுல் மலாய்க்கத்து வர்ரூஹு ஃபீஹா ஃபீதினி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ரின் சலாம் ஹியா ஹத்தா மத்லா இல் ஃபஜர். ஃபஜர்னா என்ன? அந்த ரஹமத்து வந்து ஃபஜர் நேரம் வரைக்கும் இருக்குன்னு அர்த்தம். சரி, இந்த சூறா வந்து கூடுமான வரைக்கும் ஓதுனீங்கன்னா ரொம்ப நன்மை தருமால்ல. மற்ற நாளிலையும் தொழுகையில் ஓதலாம், சும்மா இருக்கும்போது ஓதலாம் இன்ஷா அல்லாஹ். மறுபடியும் ஒரு தடவை ஓதுறேன், நீங்கள் புரிஞ்சுக்குங்க. இன்னா அன்சல்நாஹு ஃபி லைலத்தில் கதிரி வமா அதுராக மா லைலத்தில் கதிரி லைலத்துல் கதிரி ஹைரும் மின் அல்பி ஷஹர் தனசலுல் மலாய்கத்து வருஹு ஃபீஹா பிதினி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ரின் சலாம் ஹிய ஹத்தா மத்ல இல் ஃபஜர். அவ்வளோதான் இந்த சூறா. இதை சூறாவை மனனம் செய்து ஓதுங்கள். தெரியாதவர்கள் குரானை பார்த்து ஓதுங்கள். அதுவும் தெரியாதவர்கள் என் சேனலை போட்டு கேட்டு திரும்ப திரும்ப எவ்வளோ தடவை முடியுமோ ஓதிக்கிடுங்க. சரி, அப்புறம் இதில் பரக்கத்து இருக்கிறது. கண்ணியமிக்க இரவு என்றால் என்ன என்று தெரியுமா? இந்த கண்ணியமிக்க இரவு என்பது 1000 மாதங்களை விட மேலானதாகும். அந்த இரவில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாவின் கட்டளை கொண்டு சகல காரியங்களும் பொருட்டும் பூமியில் இறங்குகின்றனர். அவங்க மட்டும் இல்லை, எல்லா மலக்குமாரும் வருவாங்க, இறங்குகின்றனர் இன்ஷா அல்லாஹ். அதிக மலக்குமார்களும் பூமியில் நிறைந்து இருப்பார்கள். அந்த இரவானது சாந்தியான இரவாகும். சாந்தி என்றால் என்ன? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஆலாவின் அருளும் ரஹ்மத்தும் பொருந்திய இரவாகும். அந்த இரவின் பரக்கத்தானது தஹஜ்ஜத் நேரத்திலிருந்து சுபுடைய நேரம் வரை அருள்மழையை பொழியும். நான் சொன்னேன்ல முதலையே, ஆமாம், அருள்மழையை பொழியும்.
அருள்மழை பொழியும் நாளாக இருக்கும். அந்த இரவின் அடையாளம் பனி பொழிவது போல இருக்கும். நாய்கள் குரைக்காது. எங்கும் நிசப்தமாக அப்படின்னா என்ன, அமைதியாக இருக்கும். அதனால்தான் பெருநாள் தொழுகைக்கு ஆண்கள் வந்து தொழுகைக்கு போனால் ஒரு பாதை வழியாக போய் மறுபாதை வழியாக வர வேண்டும். ஏனென்றால் பாதை நெடுகிலும் மலக்குகள் நிறைந்து இருப்பார்கள். நோன்பாளிகள் நோன்பு வைத்துவிட்டு பெருநாளைக்கு தொழுவ வருவார்கள். மலக்குகள் கையை பிடித்து சோபனம் கூறுவார்கள். அப்படின்னா என்ன, நம்ம வீட்டு ஆம்பளைங்க தொழுவ போனால் என்ன செய்யணும், ஒரு பாதையில் போய் மறு பாதையில் வாங்கன்னு சொல்லணும். ஏன்னா இந்த பாதையில் நிற்கிற மலக்குகளும் அந்த பாதையில் உள்ள மலக்குகளும் நம்ம ஆம்பளைங்க கையை பிடிச்சி என்ன செய்வாங்கன்னா சோபனம் சொல்லுவாங்களாம். நான் பெருநாள் தொழுகை தொழுவ போகிறவங்களுக்கு. அதனால் அப்படி சொல்லி அனுப்புங்க இன்ஷா அல்லாஹ். பிறகு ஒரு விஷயம், ஒரு பேச்சுக்கு வைத்துக்கொள்ளுங்கள். இன்னைக்கு வியாழக்கிழமை என்று வைத்துக்கொள்ளுங்கள். விடிந்தால் வெள்ளிக்கிழமை பெருநாள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். தீனி தானே போட்டுக்கிட்டீங்க, ஏன் சத்தமாக வைக்கிறீங்க? அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்னைக்கு வியாழக்கிழமைன்னு வச்சுக்கோங்க. பெருநாள் இன்னைக்கு விடிஞ்சால் வெள்ளிக்கிழமை பெருநாள் ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். அது எந்த நாளில் வருதுங்கிறதுக்காண்டி நான் பேச வரல, உங்களுக்கு புரியணுமேங்கிறதுக்காண்டி சொல்கிறேன். அப்போ இந்த வியாழக்கிழமை விடிஞ்சால் வெள்ளிக்கிழமை பெருநாள்னு வைத்துக்கொள்ளுங்க. அப்போ நாம் என்ன செய்யணும்? வியாழன் இரவு கூலி கொடுக்கும் நாள். இப்போ விடிஞ்சால் வெள்ளிக்கிழமை, இன்னைக்கு ராத்திரி வியாழக்கிழமை. அப்போ விடிஞ்சால் வெள்ளிக்கிழமை பெருநாள்னா என்ன செய்யணும்? வியாழக்கிழமை என்ன செய்யணும்? வியாழக்கிழமை தான் அல்லாஹ் என்ன செய்வான்? கூலி கொடுக்குற நாள். அந்த கூலி கொடுக்குற நாளில் என்ன செய்யணும்? என்ன செய்யணும் சொல்கிறேன். கூலி கொடுக்கும் நாள். கூலி என்றால் நாம் நோன்பு வைத்து சதக்கா செய்து ஜக்காத்து கொடுத்து பித்திரியா என்ற கடமையான சதக்கா இருக்கிறது, அது சொல்லித்தரேன். அது என்ன சொல்கிறேன். அதுக்கு பிறகு இப்படி நம்ம செஞ்ச எல்லா நன்மையான காரியத்துக்கும் என்ன செய்வான் அல்லாஹ்? நமக்கு கூலி கொடுப்பான். அதனால் அந்த நேரத்தில் என்ன செய்யக்கூடாது? பெண்கள் ஆண்கள் ஜுனிபாலியாக இருக்கக்கூடாது. ஜுனிபாலின்னா என்ன? நம்ம ஆம்பளை பொம்பளை பேச்சுவார்த்தையாக இருந்துட்டு குளிக்காமல் இருக்கக்கூடாது. ஜுனுபாலியாக இருந்தால் எல்லாம் மலக்கமால என்ன செய்வாங்க? காரி துப்பிட்டு போயிடுவாங்களாம். அதனால் அது அநேகமாக இருக்காதீங்க. இன்ஷால்லா இருந்தால் அப்போவே குளித்து சுத்தமாயிருங்க. வேறு ஒன்றும் சொல்லலை. அல்லாஹ் இருக்காதுன்னு சொல்ல வரல, சுத்தமாயிருங்க. அந்த நேரத்தில் குளித்து சுத்தமாயிருங்க இன்ஷால்லா. அப்புறம் இந்த பித்திரியா என்ற சதக்கா வந்து என்னென்ன அப்படின்னா, ஏழைகள் வரின்னு ரசூலா சொன்னது. அது வந்து பெருநாளைக்கு முன்னாடியே கொடுத்துடணும். பெருநாளைக்கு முன்னாடி கொடுக்கணும்னா என்ன அர்த்தம்?
இப்போ நம்ம வீட்டில் இப்போ 4 பேர் நோன்பு வச்சுருக்கோம், 4 பேர் நோன்பு வைக்கலை. இப்போ ஒரு ஆளுக்கு 10 ரூபான்னு கணக்கு போட்டால் என்னாச்சு? 4 4 8 பேருக்கு 80 ரூபா வரும். அப்படி முடிஞ்சால் 10 ரூபாயோ 20 ரூபாயோ, அது உங்களுக்கு எவ்வளோ வசதியோ அவ்வளோ வசதியில் அந்த பணத்தை அக்கம் பக்கம் ஏழைகள் இருந்தால் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம தாய் உள்ள ஏழை இருந்தால் அவங்களுக்கு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா பள்ளியாசலில் உள்ள வாங்க சொல்கிறவங்களுக்கு, ஆளுங்களுக்கு, அவங்களுக்கு கொடுக்கலாம். அப்போ வந்து அந்த பித்திரியாவுடைய நன்மை நமக்கு கிடைச்சிடும். அப்போ வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அதை கொடுக்கலைன்னா நோன்பு கூட மேலே போகாதுன்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அது உண்மையாக பொய்யான்னு எனக்கு தெரியாது. அதுக்கு பேர் பித்திரியா, பித்திரியான்னு அர்த்தம் அந்த சதக்காக்கு பேர். சரி, அப்புறம் கொடுத்து விடுங்க. சரி, அது முடியலைன்னா பள்ளியாசல் கொடுத்துருன்னு சொல்லிட்டேன். அப்புறம் பெருநாள் தினம் வரும் முன் கொடுத்து விடணும். ஆமாம், அதுக்கு பேர் பித்திரியா. பிறகு குரான் ஓதின நன்மையும் நஃபிலான வணக்கங்களும் நான் சொன்ன அந்த வியாழன் இரவு விடிந்தால் வெள்ளிக்கிழமை பெருநாள் தினம். அப்படி என்றால் என்ன செய்ய வேண்டும்? ஆண்களும் பெண்களும் அதை முதல்ல சொல்லிட்டேனோ? ஆமாம், சேர்ந்து விடாமல் சரி குளிச்சோன்னு சொல்லிட்டேன். சரி, ரஹமத்தான மலக்குகளும் வரமாட்டார்கள். நமக்கு கூலி கிடைக்குமா என்பது எனக்கு தெரியாது. ஆமாம், அப்படி ஜுன்வாலியாக இருந்தால் கூலி கிடைக்குமாங்கிறது எனக்கு தெரியாது இன்ஷா அல்லாஹ். சரி, அப்புறம் வந்து ஒவ்வொரு நாளும் சுபு நேரமும் ஃபஜ்ர் நேரமும் லேட் பண்ணாமல் தொழுவுங்க. ஏன் அப்படின்னா அந்த நேரம் நம்மள்கிட்ட மலக்குமார்கள் வராங்க. எங்கெல்லாம் தொழுகிறவங்க இருக்கிறோமோ அங்கெல்லாம் என்ன செய்கிறாங்களாம், மலக்குமார்கள் வந்து என்ன செய்கிறாங்களாம், பார்ப்பாங்களாம் நம்மளை. அவங்க போகும்போது அல்லாஹ்வுக்கு தெரியும் நம்ம தொழுகிறோம்னு. ஆனாலும் அல்லாஹ் என்ன கேட்பானா, என்ன அடியான எந்த நிலையில் விட்டுட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, உன் அடியான வணக்கத்தில் விட்டுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி மலக்குமார்கள் சொல்லுவாங்களாம். அப்போ என்ன, நம்ம வீட்டுக்கு மலக்குமார்கள் அசர் நேரத்துலையும் மகர் சுபு நேரத்துலையும் 2 நேரம் மாறுவாங்க. இப்போ நம்ம வேலை பார்க்குற இடத்துல காலையில் டியூட்டி பார்த்தவங்க மாலையில் போயிடுவாங்க, மாலையில் வந்து வேலை பார்க்குறவங்க காலையில் போவாங்கள்ல. அந்த மாதிரி காலையிலையும் மாலையிலையும் மலக்குமார்கள் என்ன செய்வாங்களாம், மாறி மாறி வருவாங்களாம். சரி, அப்புறம் வந்து இன்னொன்று என்ன அப்படின்னா, நம்ம நியத்து வைக்கிறோம்ல, அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும் நவைத்து சம்மதின் அன்னதாயி பர்லி ரமலான ஹாதி சனத்தி லில்லாய் தாலா இப்படி தான் நம்ம சொல்லி வச்சுக்கிட்டு வந்தோம். ஆனால் இப்போ என்ன ஒரு செல்லில் போட்டு வருது அப்படின்னா, நாளை பிடிக்கிறேன்னு சொல்லாதீங்க, அது பிழையாகுதுன்னு சொல்கிறாங்க. அதனால் நான் என்ன செஞ்சேன்னா, யா அல்லாஹ் உன்னுடைய ரத்தத்தை கொண்டு நோன்பு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கிட்டேன். அப்புறம் ஒருத்தி சொன்னால் நவைத்து சம்மதி அன்னதாயி பர்லி ரமலான அப்படின்னு சொல்லி முடிச்சுக்குங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறான். அது மாதிரி தெரிஞ்சவங்க அதை சொல்லுவாங்க, தெரியாதவங்க யாரெல்லாம் உன்னுடைய ரத்தத்தை கொண்டு நான் நோன்பு வைக்கிறேன்னு சொல்லி நியத்து வச்சுருவோம். அதில் பிழை இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி எல்லோரும் செஞ்சுக்குங்க. சரி, அப்புறம் வந்து காசா நாட்டு மக்களுக்காகவும் பாலஸ்தீன மக்களுக்காகவும் துவா செய்யுங்க.
என்னம்மா எதிரி வந்து நான் இப்போ அழிச்சிருவேன், அப்போ அழிச்சிருவேன், இத்தனை பேரை கொண்டாந்து நிறுத்திடுவேன்னு சொல்லு. ஆனால் எத்தனை பேரை அவன் கொண்டாந்து நிறுத்தினாலும் ரசூலா காலத்தில் 313 பேர் தான் இருந்தாங்க. அவன் எத்தனையோ ஆயிரக்கணக்கான பேரை கொண்டு வந்தான். ஆனால் அல்லாஹ் என்ன செஞ்சான்? அவனுடைய ரஹமத்தால் பரக்கத்தால் ரசூலாவுக்கு கருணை காட்டி அந்த போரை வெற்றி அடை செஞ்ச மாதிரி இந்த காசா நாட்டு மக்களையும் பாலஸ்தீன் மக்களையும் அல்லாஹ் காப்பாற்றுவாங்கிற நம்பிக்கை நம்ம இருக்கு. ஏன்னா ஈமான் கொண்டவங்க என்ன தப்பு செஞ்சாலும் அந்த வல்ல பெருமான் கடன் நுழைய பிறந்தாலும் மன்னிப்பேன்னு வாக்கு கொடுத்துருக்கான். அதனால் அவன் மன்னிப்பான். அந்த அந்த மக்களுக்கு வெற்றி கிடைக்கும்னு நம்ம நம்புவோம். ஆனால் நம்ம துவா செய்வோம். நான் என்னென்னு துவா செய்கிறேன்னா, யா அல்லாஹ் உன்னுடைய தகுதி தக்கவாறும் உன்னுடைய ஹபீபை தகுதி தக்கவாறும் பாலஸ்தீன மக்களை மன்னித்து போரை நிறுத்தி கொடு அல்லாஹ் அப்படின்னு நான் கேட்குறேன். நீங்களும் கேட்க என்ன கேட்கணும்? உன்னுடைய தகுதிக்கு தக்கவாறும் உன்னுடைய ஹபீப்னா ரசூல்லாவுடைய தகுதிக்கு தக்கவாறும் பாலஸ்தீன மக்களுக்கும் காசா நாட்டு மக்களுக்கும் மன்னித்து போரை நிறுத்தி கொடு அல்லாஹ் அப்படி நீங்களும் கேளுங்க, நானும் கேட்டுட்டு வரேன். அப்புறம் எல்லாரும் எல்லாருக்காண்டி துவா செய்யுங்க, எனக்காண்டி துவா செய்யுங்க. நான் உங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுறவங்க, என் சேனலை பார்க்குறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, லைக் பண்ணுறவங்க, அப்புறம் வந்து அது என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, துவா செய்ய சொன்னவங்க, சதக்கா பண்ணுறவங்க எல்லாருக்காகவும் நான் துவா செய்கிறேன். மாட்டு மாட்டாலும் பணம் கொடுத்து சதக்கா செஞ்சு துவா செய்யுங்கன்னு சொல்கிறாங்க, அவங்களுக்காக நான் துவா செய்கிறேன். அந்த மாதிரி நீங்கள் எனக்காண்டி ரசூலா பார்க்கணும், காபா பார்க்கணும், நான் நிமிர்ந்து நடக்கணும், இதுக்காண்டி எனக்கு துவா செய்யுங்க. இந்த மூணுக்காண்டி தான் வேணும், எனக்கு வேறு எதுவுமே வேண்டாம். அல்லாவே போதுமானவன். அப்படி தான் நான் வாழ்ந்து வரேன் இன்ஷா அல்லாஹ். வேறு என்ன சொல்லணும், அவ்வளோதான். எல்லாருக்கும் நல்ல ஹிதாயத்தையும் நல்ல ஆஃபியத்தையும் நல்ல பொறுமையும் கொடுக்க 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 சொல்லி எல்லோரும் துவா செய்யணும். அப்புறம் வந்து துவா செய்கிறேன். அப்புறம் வந்து பாடம் ஓதி கொடுக்குறேன். யாரெல்லாம் ஓதிக்கிற தெரியலையோ ஓதிக்கிறங்க. ஓத தெரிஞ்சவங்களும் என் சேனலை போட்டு கேளுங்க. உங்களுக்கு புரியாததை புரிஞ்சுருங்க. எதுவும் தெரியலைன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. அதனால என் சேனல் தொட்டு யாரெல்லாம் ஓதி பார்க்குறீங்களோ உங்களுக்கு எல்லாம் நன்மை தரும். ஏன்னா நான் துவா செய்கிறேன், அந்த நன்மையில் உங்களுக்கும் அந்த பங்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். நான் வேறு என்ன சொல்ல முடியும்? சரி, வாயிலிருந்து அவன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது அரபி சொல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துக்கு, மகபிரத்து ஆஃபியத்துக்கு சலாமத்துக்கு அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். ஆமீன்.